இந்த செட்ல நீ எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். இங்க அவ்வளோ அழகான அழகான ஃப்ரெண்ட்ஷிப் இங்க இருந்துச்சு. அண்ட் அதுல கண்டிப்பா ராஜு ஃபர்ஸ்ட் பேசியே ஆகணும்.
மனசு சரியில்லை.
நிஜாச்சன்ல நான் ஏதாச்சும்.
யாராவது ஒருத்தர் போகும்போது இவன் இந்த ஷோக்கு என்ன எஃபர்ட் போட்டிருக்கான்றதை கண்ணில் பார்த்தவன் வந்து நான் பார்த்துருக்கேன். கேரவன் ஆடுற அளவுக்கு எனர்ஜியோட இருப்பான்.
Very true.
இவன் காலையில வந்ததுல இருந்து என்ன செய்யணுங்க,
கஷ்டமா இருக்குடா.
இங்க வேற வேற யார் என்னென்ன செய்யறாங்க, அப்புறம் இந்த ஷோ ஹாட் ஸ்டார்ல பாக்குறான், டிவியில பாக்குறான், ஃபேன்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்ததை பாக்குறான், ஒரு ஒருத்தருக்கு வெளியில இதை பாக்குறான், கமெண்ட் பாக்குறான், இங்கிருந்து ஷூட்டிங்கையும் பாக்குறான்.
என்னையும் தேவராஜையும் பிரிக்க பாக்குறாரா?
இது இத்தனை அளவுக்கு எல்லாத்தையுமே பார்த்து இந்த குக் வித் கோமாளிய ரொம்ப ஹார்ட்டுக்கும் மைண்டுக்கும் ரொம்ப டீப்பா எடுத்துக்கிட்ட ஒருத்தன் இவன்.
கஷ்டமா இருக்குடா.
நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எனக்கு போர் அடிக்கும் ஷூட்டிங், ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
தேவா, நீ என் ஃப்ரெண்ட்ரா.
இன்னொன்று வந்து உமேரோட வந்து ஒரு சின்ன இப்போ நம்ம பிக் பாஸ்ல இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏதாவது ஒரு ஷோல போறோம்னா யார் கூடயோ வந்து ஒரு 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 இது இருக்கும்ல,
எல்லா ரிலேஷன்ஷிப்போட முடிவும் பிரிவு தான்.
வேலை செய்ய போறோம், யார் கூடயாவது ஒரு அப்பா இவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். இவனோட தோக்குறது ஜாலியா இருக்கும், இவனை ஜெயிக்கிறது அவ்வளோ சந்தோஷமா இல்லை.
கஷ்டமா இருக்குடா.
ஸோ அந்த மாதிரி is a nice friend ஒரு மாதிரி.